மைக்கு நீட்டா அப்படியே காலில் வெந்நீரை கொட்டின மாதிரி. அது யாரா இருந்தாலும் அது ஒரு வியாதி. ஆனா அந்த பலூன்காரர் கூட வைகோ ஓட்டு போட மாட்டார். எல்லாத்தையும் எப்படி பேங்க்ல போட முடியும்? இந்தாங்க அரை மூட்டை பருப்பை என்னோட அக்கௌண்ட்ல போட்டு வைங்கன்னா அவன் பேங்க் நடத்துவானா கோடவுன் நடத்துவானா?
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை தமிழக அரசியலில் மாஸ் லீடர் அப்படிங்கிறது யாருமே இல்லை. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் யார் மாஸ் லீடராக வரலாம் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க? அதுக்குண்டான தகுதிகள் யாருக்கிட்ட இருக்கு?
தகுதி அதெல்லாம் தாண்டி மக்கள் யாரை விருப்பப்பட்டு தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க மாஸ் லீடர் ஆயிடுவாங்க, அவ்வளவுதான். சினிமால எப்படி எல்லாருமே வரும்போது ஒரு புதுமுகமா தான் வருவாங்க. ஆனால் அதன் பிறகு வெற்றி பெற பெற அவங்களுக்கு உண்டான ஒரு மாஸ் வரும். அரசியலையும் வெற்றி தோல்விதான் ஒருத்தருடைய மாசை தீர்மானிக்கும். ஏன் அன்புமணி ராமதாஸ் இல்லையா, அவருக்கு மாசு இல்லையா? ஸ்டாலின் இருக்காரு, அவருக்கு மாசு இல்லையா? தமிழ்நாட்டுல வந்து மாசு இருக்கிறவங்க நிறைய பேர். நமக்கு வந்து ஒருத்தரை பிடிக்கும் அப்படின்னாக்க அவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கலன்னா அவர் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் தமிழ்நாட்டு தேர்தலாக இருந்தாலும் டெல்லி தேர்தலாக இருந்தாலும், அது பாராளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருப்பார்கள். யார எங்க வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நன்றாக தெரியும். கோ பேக் modi அப்படின்ட்டாக்க உடனே modi வந்து பயந்து போயிடுவாரு அப்படின்ட்டு இங்க பலூன் விட்டுட்டு இருக்காங்க. வெறும் ட்ரெண்டிங்கை வச்சுக்கிட்டு ஒன்னும் ஓட்டு எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஜெயலலிதா அவர்களுடைய 10% ஓட்டு வங்கி அப்படியே இருக்கு. அவங்க எல்லாம் ரோடுக்கு வந்து கூச்சல் போடுற ஆளுங்க கிடையாது, இந்த ட்ரெண்டிங் பண்றவங்க இதெல்லாம் கிடையாது. நீங்க 10 லட்ச ரூபா கொடுத்தா எதை வேணா ட்ரெண்ட் பண்ணலாம், அதுக்கெல்லாம் டெக்னாலஜி இருக்கு. அதனால இந்த ட்ரெண்டிங்கை வச்சுக்கிட்டு இந்த கருப்பு பலூன் எல்லாம் வச்சுக்கிட்டு நாம தான் நினைக்கிறதெல்லாம் ரொம்ப பைத்தியக்கா இருக்கும். அதனால வைகோ ஆசைப்படுறாரு, பலூன் விடுறாரு, ஏதோ பலூன்காரனுக்கு பிழைப்பு, அவ்வளவுதான். ஆனா அந்த பலூன்காரர் கூட வைகோ ஓட்டு போட மாட்டார். நிறைய தொலைக்காட்சி வந்துருச்சு, எதுவா இருந்தாலும் மைக்கை நீட்டிடுறாங்க, உடனே பிடிச்சு வந்துருது. அது வரைக்கும் சாதாரணமா இருப்பாங்க, அப்படியே காலில் வெந்நீரை கொட்டின மாதிரி. அது யாரா இருந்தாலும் அது ஒரு வியாதி. கேள்வி முக்கால் மணி நேரம் கேட்கறாங்க, பதில் 5 நிமிஷத்துக்கு மேல சொல்ல முடியல. அதாவது ஆமா ஆமா அப்படியே விழுந்து பிராண்டுறாங்க. அது என்னன்னா அது ஒரு மேனர்ஸ் இல்ல, ஒருத்தருடைய பதிலை வாங்கி நம்ம மக்களுக்கு சொல்லணுங்கிற எண்ணம் இல்ல. அந்த ஆங்கரோட நான் பெரிய ஆள் பத்தியா, இந்த ஆங்கரோட நான் பெரிய ஆள் பத்தியா, இந்த காட்டுற மனோபாவம் வந்துருச்சு. ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அது தவிர இந்த கேள்வி கேட்கறது என்ன நினைக்கிறாரோ அந்த பதில அந்த ஆள் வாங்கி இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு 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 மோசமான மனோபாவம் தான் இங்க இருக்கு. அப்போ 5 பேர் கருத்து சொல்லவே வேணாமே.
உனக்கு யாரு பிடிக்குமோ அந்த ஆளை வச்சு 5 போட்டோ எடுத்து அஞ்சு தரமான ஒரு மீசை ஒட்டிக்கோ மறு வச்சுக்கோ அப்படியே பேசிட்டு போயிடலாம். இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு. தவிர வந்து ஏதாவது வந்து பிஜேபியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நோட்டாவோட வாக்கு குறைச்சல வாங்கிட்டேன். நிஜமா கேட்கிறேன், கிட்டத்தட்ட அந்த 27 பேரோ 28 பேருக்கு மேலேயோ ஆர்கே நகர்ல நின்னாங்க. அதுல அப்படியே 2 முறை ஆட்சியில் இருந்த, 3 முறைக்கு மேல ஆட்சியில் இருந்த திமுகவே டெபாசிட் போய் மண்ணில் உருண்டு புரண்டு மீசையெல்லாம் எடுத்து மீசையே இல்லாத உட்கார்ந்துருக்கு. அப்புறம் ஆளுங்கட்சிக்கும் அந்த டெபாசிட் போச்சு, அதுல இருந்து பிரிஞ்சவங்க ஜெயிச்சிருக்காங்க. நோட்டாங்கிறது என்னங்கிறது அடிப்படையான அறிவு இருக்கிறவங்களுக்கு கூட புரியும். அதாவது இங்க இருக்கிற நிக்கிற யாருக்கும் ஓட்டளிக்க நான் விருப்பப்படல, இதுதான் சொல்றாங்க. ஆனா அங்க மொத்தம் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு பாருங்க, 2800 வந்திருக்கு நோட்டா அப்படின்னா அது 28ஆல வகுத்தீங்கன்னா என்ன வருது? ஆளுக்கு 100 வரும், அவ்வளவுதானே. அப்ப 100 விடவா குறைச்சல வாங்கிருக்கு. இப்ப சமீபத்துல இந்த வடநாட்டுல நடந்த தேர்தல்ல இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் ஆனா ஒன்னா அப்படி கத்துவாங்க, அவங்களும் தான் நோட்டாவோட குறைச்சல வாங்கினாங்க. முன்னெல்லாம் எப்படின்னா பத்திரிகைகள் என்பது சமுதாயத்தில் நடப்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விதமா இருந்தது. இப்போ பெரும்பான்மையான பத்திரிகைகள் ஊடகங்கள் எப்படி இருக்குன்னா அது மாவோயிஸ்டிக் ஐடியா படி தான் நினைப்பதை மக்கள் மனதில் விதைக்க வேண்டும் என்ற ஒரு சூசக கெட்ட விஷத்தன்மை வாய்ந்த எண்ணங்களுடன் செயல்படுகிறது. இதுல பாவம் பல கோடிக்கணக்கில் பணம் போட்ட பத்திரிகை முதலாளிகளுக்கே என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு சூழல்ல அங்க வேலை காசுக்கு வேலை செய்யறவர்கள் செய்யக்கூடிய பல விஷயங்கள் இதுதான் இன்னைக்கு. ஆனால் அதெல்லாம் ஜனங்க மனசை மாற்ற முடியாது. இது ஒன்றும் ரஷ்யா கிடையாது, சைனா. சில சமயம் சில தீர்ப்புகள் கூட காமெடியா வருது. எல்லாத்தையும் பேங்க்ல போடுங்க பொங்கல் பரிசுலாம் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட். 1000 ரூபாய் பேங்க்ல போடலாம். கரும்பு பொங்கலை எப்படி எந்த பேங்க்ல எடுத்துப்பாங்க? எதற்காக அரசு கரும்பு பொங்கல் பருப்பு இதெல்லாம் கொடுக்குறாங்க? விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கும் விவசாயிகளுடைய அந்த வாழ்வாதாரமான அந்த பொருளை அதை வாங்கி மக்களுக்கு கொடுக்கறதுலயும் ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல உதவி செய்யற மாதிரி செய்யறாங்க. எல்லாத்தையும் எப்படி பேங்க்ல போட முடியும்? இந்தாங்க அரை மூட்டை பருப்பை என்னோட அக்கௌண்ட்ல போட்டு வைங்கன்னா அவன் பேங்க் நடத்துவானா கோடவுன் நடத்துவானா? ஏன்னா எல்லா உலகத்துல எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை எதிர்க்கிறாங்க. அது எப்படின்னா அது modi. ஏன் எதிர்க்கிறாங்க? இந்தியால அவங்க பார்த்தா 29 பேர் 30 பேர் கூட்டமா சரி கையை தூக்கிறாங்க. தூக்கிட்டு போ, நீ போய் கையை தூக்கிறதுக்கே 30 பேர் இருக்குது. எந்தாட்ட ஒருத்தர் கையை தூக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல இந்தி ஒழிக இந்தி ஒழிக, அங்க வாயில தாரடிக்கிறது, அங்க தாரடிக்க, இங்க தாங்க, அங்க போய் ஏஜ் கே முஜே கே பிஜிகேன்னு அங்க போய் எதுக்கு பெங்காலியில பேசணும், தமிழ்ல பேசிட்டு போறது.
அப்ப இந்திய மட்டும்தான் எதிர்ப்பீங்களா? பெங்காலி வந்து ஆட்சி மொழியை வந்தா ஏத்துப்போமா? இங்க பார்த்தா பிராமண துவேஷம், வாயை திறந்தா உடனே கச்சா முச்சா பிராமண திட்டுறது. அங்க போய் பார்த்தா மம்தா பானர்ஜி அங்க போய் கையை கட்டி உட்காருது. அது என்ன, வங்காளத்துக்கு போயிட்டா மம்தா பானர்ஜி என்ன ஆயிடுறாங்க? அவங்க தலித்தா மாறிடுவாங்களா இல்ல முஸ்லீமா மாறிடுவாங்க? ஒரு கொள்கைனா ஒரு கொள்கை இருக்கணும். நம்மெல்லாம் நேர்மையா நேர்மையா இருக்கணும், அவ்வளவுதான். வீட்டுக்குள்ள modi வந்தா கையை பிடிச்சி இருந்து அது கிளம்பி வெளில போனோம்னா பலூன் ஓட வேண்டியது. அது என்ன கொள்கை? ஏதோ ஒண்ணு கொள்கை. வராதீங்க, எங்க வீட்டுக்கு வர வேணாம். modi ஒன்னும் டாக்டர் இல்லல்ல, எதுக்கு modi வரணும்? அதாவது எங்கேயாவது ஒரு பாலிசி, ஏதோ ஒரு பாலிசியில சிக்கன் பண்ண சொல்றது. அதாவது யாருக்கெல்லாம் modi யை பார்த்தா பயம்னா, போலீஸ்காரனை பார்த்தா யாருக்கு பயம் வரும்? திருடங்களுக்கு பயம் வரும். அது மாதிரிதான் modi யை பார்த்தா, அவ்வளவுதான். என்னை பத்தி ஏதாவது சொல்லணும்னா, இந்த 2000 ரூபாய் சிப்பு இருக்குன்னு சொன்னீங்களே அப்படிம்பாங்க. எனக்கு அன்னைக்கு கேள்விப்பட்ட விஷயம், அதுல ஒரு நானோ சிப் இருக்கும். நானோ சிப் இருக்குன்னா மொத்தமா எங்கேயாவது அது பதுக்கி இருந்தால் அதை கண்டுபிடிக்க முடியும்னு ஒரு டெக்னாலஜி வச்சிருக்காங்க என்கிட்ட சொன்னாங்க. அடுத்த நாளே இல்லைன்ட்டாங்க, நானும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன் பயப்படுறீங்க நீங்க? நான் பயப்படுவேன், நீ நானோ சிப்பு தான் வெய்யி, இல்லாட்டா நம்ம ஹார்ட் சிப்ஸ் தான் வெய்யி, நான் ஏன் பயப்பட போறேன்? நான் ஒன்னும் திருடல, பதுக்கல, ஒண்ணுமே இல்லை. அன்னைக்கு கூட கேட்டாங்க, நம்ம 5 லட்சம் கோடி ரூபாயை நீங்க ஏதோ எங்க பாகிஸ்தான்ல ஒழிச்சு வச்சிருக்கீங்களாமே, அது வந்து மறுபடியும் நீங்க ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா வரணும்னு ஆசைப்படுறீங்க, வந்தா அந்த நோட்டெல்லாம் மறுபடியும் செல்லுபடி ஆகணும் மாத்த போறீங்களாமேன்னு ஒரு பழைய மந்திரி கோச்சிட்டு ஏந்து போயிட்டாராம். நாங்க ஆட்சிக்கு வரும்போது பாத்துக்கிறோம். இவங்களும் சந்தோஷமா போயிட்டாங்க, வரும்போது தானே அப்ப பாத்துக்கலான்ட்டு போயிட்டாங்க. ஏனென்றால் இந்தியாவில் 70% ஓட்டளிக்கும் மக்கள் modi அவர்கள் தான் திரும்ப வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதுக்காக ஏன் குதிக்கிறீங்க? பாத்துடலாம் பாத்துடலாங்கிறீங்க. இதோ இப்படி கூவுறாங்களே, பலூன் விடுறவங்க கூவுறவங்க எல்லாருக்கும் சொல்றேன், 2019 modi தான் நம்முடைய இந்தியாவின் பிரதமர். 2019லயா அப்படின்னு கேட்டவங்களுக்கு சொல்றேன், 2024லயும் அவர் தான் பிரதமர். அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு உருப்படாத இருந்த ஒரு தேசத்தை, கொள்ளைக்காரர்கிட்ட இருந்த ஒரு தேசத்தை அதை கொண்டு வந்து நல்லபடியா பண்ணிருக்காரு. இடைத்தரகர்கள் இல்லாமல், கமிஷன் இல்லாம, எல்லா சொத்தையும் குடும்பத்துக்கு எடுத்துட்டு போகாம, தனக்கு வந்த கிஃப்ட் எல்லாம் கூட 8 கோடி ரூபாய்க்கு மேல விட்டு அப்படியே அரசு கருவூலத்துல போட்டவர். ஆனா நம்ம ஊர் ஆட்கள் இப்படி அரசு கருவூலத்துல இருந்தெல்லாம் விட்டு சின்ன வீட்டுக்கு கொடுக்குறவங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு modi யை பிடிக்காதுதான். அதனால modi வந்து ஒரு குளோபல் லீடர். இந்தியா நல்லா இருக்கணும்னா modi வரணும்.
நான் மட்டும் நல்லா இருக்கணும்னா நமக்கு பிடிச்ச ஆளுங்க யாருக்கு வேணா போட்டுடலாம். இதுதான். அதனால தமிழ்நாட்டுல யாரு லீடர் யாரு லீடர் எல்லாம் எலெக்ஷன்ல தெரிஞ்சு போயிடும். யாரு பாஸ் பண்ணுவாங்க, யார் நிறைய மார்க் வாங்கிருக்காங்க பாஸ் பண்ண போறாங்க. இப்ப தமிழ்நாடு ஓட்டே போடல போன தடவை பிஜேபிக்கு. அப்ப யார் பிரதமர் இந்தியால? modi தானே. 8 வழி பாதையா? ஐயோ எங்களுக்கு நானா கேட்டேன் 8 வழி பாதை. என்ன ஒவ்வொருத்தரையும் வந்து வீட்டுல வந்து போவாங்களா? உனக்கு 8 வழி பாதை வேணுமா, 7 வழி பாதை வேணுமா? அப்ப எல்லாரும் மாட்டு வண்டியில கோவணத்தை கட்டிட்டு போயிட வேண்டியது தானே. விஞ்ஞான வளர்ச்சி வேண்டியது இல்ல. கையில புசுக்கு புசுக்குன்னு 500 ரூபா போனை வச்சுக்கின்னு ஒரு உலக தலைவராக இருக்கக்கூடியவங்க வாய்க்கு வந்து அதை வாடா போடாங்கிற அளவுக்கு கேவலமா பேசுறதுக்கு ஒரு டெக்னாலஜி தேவைப்படுது. அப்புறம் அதுல இருந்து கதிர்வீச்சு வருது அப்படின்னு யாரு யூஸ் பண்றாங்க? மனிதர்கள் தானே யூஸ் பண்றோம். சும்மா நமக்கு ஒண்ணு பிடிக்கல, நாம ஒண்ணு உபயோகிக்கலன்னா அது வேண்டாம். தமிழ்நாட்டுல அப்படியே கிட்டத்தட்ட வரைக்கும் 30 லட்சம் பேர் வேலை இல்லாத போயிடுச்சு. எங்க வேலை வரும்? சும்மா எவனோ ஒருத்தன் எங்கேயோ கூவுறதுக்கு எங்கேயோ ஃபாரின்ல இருந்து காசு வாங்கிக்கிறாங்க. அப்பாவி ஜனங்களை கொண்டு போய் அவங்க கிட்ட இந்த கருத்துக்களை திணிச்சா அவன் என்ன ஏதுன்னு தெரியாத அவன் போய் சொல்லிட்டு இருக்காங்க. கோ பேக் modi, நீங்க ஸ்டே பேக் modi ன்னு போடுங்க இருப்பாரு. அவர் 12:30 மணிக்கு கிளம்பி போயிட்டார். அவருக்கு வேற வேலை இருக்கு. modi யை வீட்டுக்கு அனுப்பாமல் விட மாட்டேன், பெரிய சவால் கல்கட்டால போய். அவர் தான் டெய்லி சாயந்தரம் 7 மணி ஆச்சுன்னா அவரே வீட்டுக்கு போயிடுறாரு. மறுபடியும் காலத்துல ஆபீஸ்க்கு வர போறாரு. என்ன நீங்க என்ன வீட்டுக்கு அனுப்பிடுறவரு? எதையாவது ஒரு மேடையில பேசணும்னு பேசுறதா? கொஞ்சம் கூட நிஜமாவே உங்களுக்கே சிரிப்பு வரல. குழந்தைங்க சொல்லுவோம் பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது அப்படிங்க. அந்த மாதிரிதான் பேசுறாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஒரு தலைவர் சொல்றாரு ஜனவரி 36ஆம் தேதி கண்டிப்பா நீங்கெல்லாம் வந்திருக்க அப்படிங்கிறாரு. அவருக்காக உலகத்திலேயே கேலண்டர் மாத்தி ஜனவரி மாசம் 36ஆம் தேதி வைக்கணும். ஏகப்பட்ட விஷயம் தமாஷ் தமாஷாலாம் பேசுறாங்க. என்ன உடனே சொல்றாங்க போலீஸுக்கு பயந்துருக்கேன். எந்த அடிமுட்டாள் கூட சொல்வா, கூடவே போலீஸ் செக்யூரிட்டி கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, அப்புறம் என்ன எதுக்கு போலீஸ் தேடணும்? ஏதோ கையில வாட்ஸ்அப்பு இது என்ன வேணா இருக்குன்னு என்ன வேணா பேசலாம். என் மேல் போட்ட வழக்கை நான் சட்ட ரீதியா நிரூபிக்கிறேன். இந்த இப்போ யாரோ ஒரு ரேப் கேஸுக்காக உள்ள போனாங்க. ஒரு பத்திரிகையில இருக்கிறவர், பெரிய பாரம்பரியமான பத்திரிகை, கடந்த ஆண்டுடைய 50 விஷயங்களை போட்ட பத்திரிகையில அவங்க இருந்து 2 ஆசிரியரே ஒரு பெண்ணை கற்பழித்தவதோ ரேப் கேஸுக்கு ஜெயில இருக்கிறாங்க. இப்போ அதை சொல்லல, அது மறந்து போச்சு உங்களுக்கு. ஏன்னா அது 51வது விஷயமா லேட்டஸ்ட் வந்ததுனால அதை போடல. அதாவது ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா அவன் மேல என்ன வேணா அவதூறு சொல்லலாங்கிறது ஒரு மகா மட்டமான புத்தி வந்துருச்சு, தவறான விஷயம். அதனால இது எல்லாத்தையும் எல்லாரும் நம்பிடுவாங்க, அத்தனை ஓட்டு நமக்கு ஆசைப்பட்டோம், ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. ஏன்னா நம்ம இவரே சொல்லுறார், அப்துல் கலாம் கனவு காணுங்கள். அவர் குழந்தைங்களுக்கு சொன்னார், ரொம்ப பெருசுங்களுக்கெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. கனவு காணுங்கள். பாரதிய ஜனதா அப்படியே சிறுபான்மைக்கு எதிரானது. என்ன சிறுபான்மைக்கு? இப்ப இருக்கிற ஜனாதிபதி தலித்து. இதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா ஆட்சியின் போது வந்தவர் யாரு? அப்துல் கலாம். எங்க சிறுபான்மையிற்கு எதிரானவர்கள்? சரி, modi ஆட்சி வந்திருக்கு, இந்தியாவில ஒரு மத கலவரமா இது வரைக்கும் நடந்திருக்கா? காங்கிரஸ் ஆட்சியில் எத்தனை மத கலவரம்? கிட்டத்தட்ட 68 மத கலவரங்கள் காங்கிரஸ் ஆட்சி போய் போது நடந்தது. ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல சொல்லுங்க. இந்த ஊடகங்களையே பின்னாடி போனா அவங்களுக்கு நம்மளே யானை தன் தலையில மண்ணை வாரி போட்டுட்ட மாதிரி தான். அதையும் நான் மாற்றி சொன்ன மாதிரி மண்ணு தன் தலையில யானையை வாரி போட்டுட்ட மாதிரி சொன்னா சரியா வராது. சரியா சொல்லணும் எதை சொன்னாலும். அதுக்காக தான் சொல்றேன். இது வரைக்கும் யாருக்கும் சொல்லாத ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்றேன். கூடிய விரைவில் நான் ஒரு வார பத்திரிகை ஆசிரியராக பொறுப்பேற்று நடத்தப் போகிறேன். பத்திரிகையின் பெயர் சோழி. ஓகேயா? இது ஒரு பாட்டு மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்ன யாராவது தொடர்பு கொள்ளணும், நான் சொன்ன பதிலுக்கு நீங்க ஏதாவது பதில் சொல்லணும், அதுக்காக சண்டை போடுறதுக்கோ ஆர்கியூ பண்றதுக்கோ டைம் இல்லை. பட் பாராட்டணும், சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு சார், அந்த மாதிரி சொல்றதுக்கு என் நம்பர் தரேன், 9841023545. ஓகேயா?